அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இன்னும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், இமாம்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தோனாய். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்கள், உறவுகளே, குறிப்பாக இந்த பதிவு என்பது பெண்களுக்கு குறிப்பான ஒரு பதிவு. அதுவும் குறிப்பாக மார்க்க விஷயங்களை மதரசாக்களில் சென்று படித்த ஆலிமாக்கள் என்று சொல்லலாம், முபல்லிகாக்கள் என்று சொல்லலாம், முஅல்லமா என்று சொல்லலாம். இப்படி தன்னுடைய நேரத்தை இஸ்லாமிய மார்க்கத்தை படிப்பதற்காக வேண்டி ஓராண்டுகளோ இரண்டாண்டுகளோ மூன்றாண்டுகளோ ஒதுக்கி நமது நேரத்தை கொடுத்து, சிலர்கள் விடுதியில் தங்கி படித்து ஓரளவு இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை சட்டங்களை நாங்கள் படித்திருப்போம். ஆனால் இங்கு இந்த பதிவு எதற்கு செய்யப்படுகிறது என்று சொன்னால், மிகவும் ஒரு வருத்தத்தை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் இந்த பதிவை நாம் பதிவு செய்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஆக மதரசாக்களில் சென்று நாம் படிக்கிறோம். படித்து இஸ்லாமிய மார்க்கம் எப்படி மற்றவரிடத்திலே அணுக சொல்கிறது, பேச சொல்கிறது, இதுவெல்லாம் பாவம் என்று சொல்கிறது, குடும்பத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது என்று, அனாச்சாரம் எது, எது இஸ்லாம் காட்டி தந்த கலாச்சாரம், எது அனாச்சாரம், எது அசிங்கம், எது மார்க்கம் காட்டி தராத ஒன்று, இது மார்க்கத்துக்கும் இதற்கும் எதுவெல்லாம் சம்பந்தமில்லை என்று எல்லா விதமான விஷயங்களையும் படித்து அதை பிறர் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் நம்மிடத்தில் இருக்கிறது என்பதையெல்லாம் மதரசாக்களில் நமக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். இதை மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும், மக்களிடத்திலே இது பாவம் என்று எடுத்து சொல்ல வேண்டும், மக்களிடத்திலே இது கூடாது, இது மார்க்கத்தின் அடிப்படையில் கூடாது, இது பிதா, இது வழிகேடு என்று எல்லாம் எதுவெல்லாம் நாம் படித்து மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும் என்று மதரசாக்களில் நமக்கு வலியுறுத்தப்பட்டதோ அதையெல்லாம் அந்த மூட நம்பிக்கையாக இருக்கலாம், மார்க்கம் காட்டித்தராத விஷயங்களாக இருக்கலாம், சடங்கு சம்பிரதாயமாக இருக்கலாம், இதையெல்லாம் நாம் யாருக்கெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும்? மார்க்கத்தை படிக்காத சாதாரண மக்களுக்கு அடிப்படை விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் நம்முடைய மதரசாக்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்க நாம் என்ன செய்கிறோம்?
எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று யாருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அவர்களோடு சேர்ந்து நாமும் அதை செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளே, எந்த நிலைப்பாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. சில நபர்கள் என்னை பார்த்து சொல்கிறார்கள், சாதாரணமாக ஓதாம இருக்கக்கூடிய பெண்கள் கூட தேவையில்ல, ஓதி படிச்ச இந்த ஆலிமாக்கள் முபல்லிகாக்கள் தான் இப்படி இருக்கிறாங்க, குடும்பத்துல அனுசரிப்பே கிடையாது, மோசமான அணுகுமுறையாக இருக்கிறது, ஓதுறவங்க தான் இப்படி இருக்கிறாங்க. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளால் மார்க்கத்தை படித்தும் அதை தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தாததின் காரணத்தினால் அவர்களால் வரக்கூடிய அந்த மதரசாவுக்கும் ஒட்டுமொத்த முபல்லிகாக்களுக்கும் ஆலிமாக்களுக்கும் வரக்கூடிய ஒரு பேர் என்ன? மதரசாவில படிக்கிற புள்ளதான் குடும்பத்தை ஒழுங்கா நடத்த மாட்டேங்குது, இவங்களை வந்து திருமணம் முடித்தால் இப்படித்தான் இருக்கும் என்று பரவலாக அவங்க எங்க பார்த்தாலும் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஓதுன புள்ளையே எனக்கு வானாமா, சில புள்ளைங்க சொல்றாங்க, சில மக்கள் சொல்றாங்க, ஓதுன புள்ளையே எங்களுக்கு வானா, ஓதி முடிச்ச புள்ளைய வானா, அதுதான் குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துது, அதுதான் குடும்பத்தை பிரிக்குது அப்படின்லாம் சில நபர்கள் ரொம்ப வீரியமா சொல்றாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப எதை நாம் படித்தோம், எதை நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம்? படித்த மூன்றாண்டு காலங்கள் அந்த மார்க்க கல்வியை எடுத்த அந்த காலத்தை எப்படி நாம் கழித்தோம்? படித்த மார்க்க கல்வியை நாம் எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம்? எனது வாழ்க்கையில் என்ன இருக்கிறது மார்க்கத்தில் சிந்தனை செஞ்சு பார்க்க வேண்டும். அல்லாஹுக்கு பயப்பட வேண்டாமா? மார்க்க கல்வியை படித்து மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நாமே அதை அமல்படுத்தாமல் சாதாரண மக்களை விட கற்றறிந்த நாம் கற்று கொடுக்க வேண்டிய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நாம் இப்படி மோசமான ஒரு அணுகுமுறை, மோசமான ஒரு வாழ்க்கையில் நாம் வாழ்ந்தோம் என்றால் இது நாளை மறுமையில் எவ்வளவு பெரிய கை சேதத்தை ஏற்படுத்தும். நாளை மறுமையில் இது எவ்வளவு பெரிய கை சேதத்தை ஏற்படுத்தும். பெண்களுக்கு சொல்லப்படும் நல்ல ஒரு உடலை மறைக்கக்கூடிய கருப்பு நிற புர்காக்களை அணிந்து கொள்ளுங்கள், கைகளுக்கு கால்களுக்கு உரைகள் அணிந்து கொள்ளுங்கள், அந்நிய ஆணுடைய பார்வை நம் மீது படக்கூடாது, நம்முடைய பார்வையும் அடுத்த ஆண்கள் மீது பட்டுவிடக் கூடாது என்று எவ்வளவு பேணுதலாக அவர்கள் போடக்கூடிய அந்த மக்கன்னா ஷால் மேற்கொண்டு எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு தூரம் இருக்க வேண்டும்.
என்று எவ்வளவு விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது நம்முடைய மதரசாக்களில். ஒவ்வொரு மதரசாக்களிலும் இது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு மதரசாக்களிலும் இது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், குடும்பத்தில் எப்படி அணுக வேண்டும், எப்படி பேச வேண்டும், அந்நிய ஆண் வந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கணவனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நமது ஆடை எப்படி இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களை மார்க்கத்தின் அடிப்படையில் எப்படி நாம் செயல்படுத்த வேண்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி மார்க்கத்தின் அடிப்படையில் அணுக வேண்டும், எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அதை நாம் செயல்படுத்துகிறோமா செயல்படுத்துகிறோமா என்பதுதான் இங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, படித்தது மாத்திரம் அல்ல, படித்ததை வாழ்க்கையில் செயல்படுத்தினால்தான் அது புரஜனமுள்ளதாக இருக்கும். படித்ததை நாம் வாழ்க்கையில் பயன்படுத்தவில்லை என்றால் படித்தும் எந்த விதமான ஒரு பலனும் இல்லை. அது நமக்கும் பலன் இல்லை, மற்றவருக்கும் பலன் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். நாளை மறுமையில் இது கை சேதத்தை ஏற்படுத்திவிடும் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, மார்க்க படிப்புகளை படிக்கக்கூடிய பெண்கள் கவனம் எடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, படித்து முடித்ததற்கு பிறகு எப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் மார்க்கத்தோடு இணைத்து நான் பயணம் செய்ய போகிறேன். குர்ஆனும் ஹதீஸையும் நான் படித்திருக்கிறேனே, எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்ற ஹதீஸை படித்திருக்கிறேன், ஏமாற்றக்கூடாது என்ற ஹதீஸை படித்திருக்கிறேன், தாய் தந்தைக்கு எப்படி பணிவிடை செய்ய வேண்டும் என்ற ஹதீஸை படித்திருக்கிறேன், கணவனிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்ற செய்தியை நான் படித்திருக்கிறேன், குடும்பத்தை எப்படி அனுசரிக்க வேண்டும், குடும்பத்தை எப்படி நல்ல முறையில் அற அரவணைத்து வாழ வேண்டும், ஒட்டி வாழ வேண்டும் என்பதெல்லாம் படித்திருக்கிறேன். அதை நாம் எப்படி செயல்படுத்துகிறேன் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஏனென்றால் இந்த உலகம் என்பது நிரந்தரம் அல்ல, நாளை மறுமைதான் நிரந்தரம். இந்த உலகத்தில் நாங்கள் எனது மனோ இச்சையின் அடிப்படையில் வாழ்வோம் என்று சொன்னால், இந்த மனோ இச்சையின் அடிப்படையில் வாழ்க்கையை நான் நடத்திக் கொள்வேன் என்று சொன்னால், நாளை மறுமை நமக்கு கேள்விக்குறியாக ஆகிவிடும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஓதி முடித்த பெண்கள் நமது திருமணத்தை நாம் எப்படி நடத்துகிறோம்? மார்க்கம் சொன்ன அடிப்படையில் எளிமையான முறையில், மார்க்கம் சொன்ன அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி திருமணத்தை நடத்த சொன்னார்களோ அதே மாதிரி எனது திருமணத்தை நடத்துகிறேனா? எனக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய கணவன்மார்கள் எப்படி அந்த கணவன் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? மார்க்கப்பற்றுள்ளவராக இருக்கிறாரா? நல்ல குர்ஆனை படிக்கக்கூடியவராக, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவராக இருக்கிறாரா? இதையெல்லாம் நாம் பார்க்கிறோமா? வீட்டில் இதை சொல்கிறோமா? படித்து முடித்த நாம் வீட்டில் நமது தாய் தந்தை இடத்தில் சொல்ல வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆண்மகனாக பாருங்கள், மார்க்கத்தை பேணக்கூடியவராக. ஆனால் என்ன நடக்கிறது இன்னைக்கு பார்ப்பதெல்லாம், பணம் இருக்கிறதா, வீடு இருக்கிறதா, நல்ல சொத்து சுகம் இருக்கிறதா, வெளிநாட்டில் செட்டிலாக இருக்கிறாரா, இதைத்தான் பார்க்கிறோமே தவிர நமது பிள்ளையை நல்ல வைத்து பாதுகாத்து நல்ல நமது பிள்ளையை வாழ வைக்கக்கூடிய மார்க்கம் அறிந்தவராக, ஓரளவு மார்க்கத்தை புரிந்து நடக்கக்கூடியவராக, பள்ளியோடு தொடர்புடையவராக, தாடி வைத்தவராக இருக்கிறாரா என்று பார்ப்பது இன்னைக்கு கேள்விக்குறியாக மாறிவிட்டது. பணத்தை மட்டும்தான் பார்க்கிறோம், காசை மட்டும்தான் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, காசு பணங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்காது. காசு பணங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை ஏற்படுத்தாது. நிம்மதி வேண்டுமென்றால் மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்வதற்கு நாங்கள் பழகி கொள்ள வேண்டும். மார்க்கத்தின் அடிப்படையில் நாங்கள் வாழ்வோம் என்று சொன்னால், அல்லாஹுவை திக்ர் செய்த வண்ணம், அல்லாஹுவை பயந்த வண்ணம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமது உள்ளங்கள் அமைதி பெறும். அல்லாஹும் குர்ஆன் அதை தான் சொல்கிறான். உள்ளங்கள் அமைதி பெறுவது என்பது அல்லாஹுவை திக்ர் செய்வதன் மூலமாகத்தான். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நாம் வாழக்கூடிய காலத்தில் நாம் படித்த அந்த கல்வியை பிறருக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாகவும் அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்று வாழக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அனாச்சாரமான முறையில் ஓதி முடித்த பெண்ணா என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைய தினத்தில் சில ஓதி முடித்த பாடங்களை படித்த மதரசாக்கள் சென்று மூன்றாண்டு காலங்கள் தனது வாழ்க்கையை கழித்த அந்த பெண்களுடைய வாழ்க்கையை பார்த்து இவர்களெல்லாம் ஓதினவர்களா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. அவங்கெல்லாம் ஓதி இருக்காங்களா? போட்டு இருக்கக்கூடிய அந்த ஹிஜாப், புர்காவுடைய டிசைன்கள், மேக்கப், பிறந்த நாள் கொண்டாடுவது, இப்படி மாற்றாருடைய கலாச்சாரத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு எந்த விதமான உள்ளத்தில் கவலையும் இல்லாமல், படித்ததை கொஞ்சம் கூட உள்ளத்தில் வைக்காமல், சிந்தனை செய்யாமல் ஒன்று செய்யும் பொழுது உள்ளம் உறுத்தாதா? மார்க்கம் இதை செய்யக்கூடாது, இது தவறு என்று சொல்லியிருக்கிறதே, படித்திருக்கிறோமே, அதை நாம் நாமளே செய்கிறோமே, செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய நாமளே செய்கிறோமே என்று உள்ளம் உறுத்தாதா? அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, தயவு செய்து படித்த கல்வியின் அடிப்படையில் நாம் அமல் செய்வதற்கு முயற்சி செய்வோம். பிற மக்களுக்கு எத்தி வைப்போம். தெரியாமல் செய்தவன், தெரியாமல் ஒருவன் செய்த குற்றம், ஒருவனுக்கு இது குற்றம் என்று தெரியாமல் ஒருவன் செய்கிறான், அது வேறு. ஆனால் இது தவறு, இது செய்யக்கூடாது என்று மிக தெளிவாக தெரிந்து அதை பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் இருந்தும் அதை நான் விரும்பி செய்கிறேன் என்று சொன்னால் அதனுடைய கவலை கொஞ்சம் கூட, துளி அளவு கூட நம்முடைய உள்ளத்தில் இல்லாமல் போகும் என்று சொன்னால் நான் எதை படித்தேன், எதை அறிந்தேன், என்ன மதரசாக்களில் கற்றுக்கொண்டேன், நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீ படித்த கல்வியின் அடிப்படையில் என்ன அமல் செய்தாய் என்று கேள்வி கேட்டால் என்ன பதில் வைத்திருக்கிறேன் என்று நாம் சிந்தனை செய்ய வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த உலகத்தில் யாருக்கும் பயப்பட வேண்டாம். அல்லாஹுக்கு பயந்தால் போதும். நான் தனிமையில் இருந்தாலும் அல்லது எங்கிருந்தாலும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான். படித்த கல்வியின் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நாம் முன்வரவில்லை என்று சொன்னால் படித்த கல்வி வீணடிக்கிறோமே, நாளை மறுமையில் அல்லாஹ் கேள்வி கேட்டால் என்ன செய்ய போகிறோம், அதையே செய்யக்கூடாது நாம் செய்கிறோமே, அல்லாஹ் பார்க்கிறானே என்ற பயம் உள்ளத்தில் இருந்தால் போதும். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, படித்த கல்வியின் அடிப்படையில் அமல் செய்வோம், அமல் செய்வதற்கு முற்படுவோம், பிறருக்கும் எத்தி வைப்போம். ஒரு காலும் ஒரு காலும் ஒருபோதும் எதை செய்யக்கூடாது என்று எனக்கு மார்க்கம் சொல்லியதோ, எதை நான் படித்தனோ அதை செய்யக்கூடியவர்களாக, அதை பிறருக்கும் அதை செய்வதற்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக ஆகிவிடக்கூடாது. மார்க்கம் எதை நமக்கு கற்றுத்தந்ததோ, எதை பிறருக்கு சொல்லி தர வேண்டும் என்று மதரசாக்களில் படித்தோமோ அதை நாம் எடுத்து சொல்வோம், அதை நாம் மக்களுக்கு புரிய வைப்போம். அதன் அடிப்படையில் நாமும் வாழ்வோம், பிறரையும் வாழ வை வாழ வைப்பதற்கு மார்க்கத்தின் அடிப்படையில் அவர்கள் நடைபெறுவதற்கு முயற்சி செய்வோம். இல்லை என்றால் படித்த கல்விகள் இந்த உலகத்திலும் பலன் அல்ல, நாளை மறுமையிலும் பலன் தராது. இந்த உலகத்திலும் எந்த விதமான பலனையும் தராது, நாளை மறுமையிலும் எந்த விதமான பலனையும் தராது. அது கை சேதத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் என்ற செய்தியை நாம் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை விட்டு நம்மளை பாதுகாப்பானாக. எதை படித்தோமோ, எதை அறிந்தோமோ அதை அதனுடைய அடிப்படையில் நமது வாழ்க்கையும் செலுத்தக்கூடியவர்களாக, பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் ஆக்கிக் கொள்வோம். இதுவரைக்கும் நமது வாழ்க்கையில் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் பாவங்கள் நிகழ்ந்திருந்தால் அதை விட்டு வெளிவருவோம். அல்லாஹ் நம்மளை மன்னித்து அருள்வானாக. அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், கண்டிப்பாக மன்னிப்பான். அல்லாஹ்விடத்திலே திரும்புவோம், அல்லாஹ் மன்னிப்பான். படித்த கல்வியின் அடிப்படையில் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹுடைய துவாவும் செய்வோம். பிறருக்கும் இஸ்லா இஸ்லாத்தினுடைய அந்த மார்க்கத்தை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று இஸ்லாம் மார்க்கம் கற்றுத்தந்ததோ படித்தோமோ அதை பிறருக்கும் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக நாம் மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு நல்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை ஆக்கருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.